ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் சோகத்தை பகிரவும் உன் திறமைகளை வளர்த்து கொள்ளவும் உனக்கு ஒரு துணை தேவைப்படுகிறது தானே. வாழ்க்கையில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று வருந்திக் கொண்டிருக்கிறாய். எப்போதும் எந்த நிலையிலும் இந்த வாராகித்தாய் உன்னுடனேயே இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? செல்வமே, நீ இப்படி தனியாக புலம்பியதால் உனக்காகவே உன் வீட்டிற்கு உன் வாராகி வந்து அமர்ந்து விட்டேன். என்னை வரவேற்பாயா? என் பேச்சு உன் காதில் விழுகிறதா? வா தங்கமே, என்னை வரவேற்றால் நிச்சயமாக உனக்கானது உன் கையில் கிடைக்கும். தாண்டி செல்லாதே தங்கமே, வருத்தப்படுவாய். முழுவதுமாக கேள், உனக்கான பதிவு இது. இந்த வாராகி தாயின் அறிவுரையை கேட்கும் பிள்ளைகளுக்கு, என்னையே முழு மனதாக முழு நம்பிக்கையோடு இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்லது செய்து கொண்டே இருப்பேன். செல்வமே, நான் செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளை என்று சொல்வதால் இன்னும் நீ சிறுபிள்ளையாகவே இருக்கிறேயே. வாழ்க்கையை பற்றி புரிதல் இல்லாமலேயே இருக்கிறேயே. புரிஞ்சிக்கோ தங்கமே. அனுபவத்தை பாடமாக கற்றுக்கொண்டு எது செய்யணும் செய்யக்கூடாது என்று முடிவெடுத்து செய். நான் சொல்வதை கேளு. யார் ஒருத்தர் இந்த வாராகி தாயை முழுவதுமாக நம்பி இந்த தாயை தேடி ஓடி வருகிறார்களோ அவர்களுடைய துன்பத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க வைப்பதை இந்த வாராகி தாய் கடமையாக வச்சிருக்கேன். உன் மனசு முழுவதும் பக்தி பாசமாக வாராகி தாயின்னு என்னை கூப்பிட்டதால் தான் உன் தேவையானதை நிறைவேற்றி கொடுக்க நான் இப்போது உன் வீடு தேடி வந்துவிட்டேன், உன் வீட்டினுள் அமர்ந்து விட்டேன். ஆனால் நீ என்னை வரவேற்பாயா என்று எனக்கு தெரியவில்லை. வாய்ப்பு கிடைக்கும்போது பயன்படுத்திக்கோ. உன் மனசு அறிஞ்சு எனக்கு உன் தேவைகள் மட்டும் தெரியாமல் இருக்குமா என்ன? நீ எதை நினைச்சு வருத்தமோ தவிப்போ திணறவோ கோபமோ பதட்டமோ படக்கூடாது. உனக்கானதை சர்வ நிச்சயமாக இந்த வாராகித்தாய் செய்து கொடுப்பேன் என்று நம்பணும், முழுமையாக நம்பணும். நீ என்கிட்ட கேட்கிறதுக்கு முன்னாலேயே உன் தேவைகளை நான் முழுவதுமாக அறிந்து கொண்டேன். நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் யார் மூலமாவது நிச்சயமாக நிவர்த்தி செய்து உன் பிரச்சனைகளை உன்னிடமிருந்து விலக்கி வைத்து விடுவேன். ஏன்னா உன்னால் சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே இல்லையே. உன் சோதனைகள் எல்லாமே உன்னை உத்வேகப்படுத்தி சாதனை படைக்க உன்னை தூண்டுவதற்காகத்தான் இந்த வாராகி தாய் செய்தேன். உன் வலிக்கு மருந்தே நான் தானே, உன் வாராகி தாய் தானே.
நல்லது நடக்கும்னு வாராகி தாய் சொல்றியே தாயே, ஆனால் எனக்கு எந்த நல்லதும் நடக்கவில்லையே, வழிகளும் குறையவில்லையேன்னு புலம்புகிறாய். பொறுத்திரு தங்கமே. நீ அனுபவிக்கிற வேதனைகள் பெருசாக நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறாய். அது உன்னை கீழே தள்ளி காயப்படுத்திவிடக்கூடாதுன்னு நான் அதை போராடி கொண்டிருக்கிறேன். பெரிய பெரிய ஆபத்துகள் உன்னை நெருங்கி கொண்டிருக்கும் போது அதை தட்டிவிட்டு தகர்த்து என் பிள்ளையை காத்து கொண்டிருக்கிறேன். இது உனக்கு தெரியாது. இன்பமும் துன்பமும் நிலையில்லாதது. இன்று இருக்கும், நாளைக்கு இருக்காது. ஆனால் இந்த தாயை எப்போது நம்பினாயோ அப்போதே உன் வாழ்க்கையில் நுழைந்து உனக்கான அற்புதத்தை அதிசயத்தை நடத்தி போக பார்க்கப் போகிறாய். அதுவும் கண்குளிர பார்க்கப் போகிறாய். பொறுத்திரு, உன் மனம் குளிரப் போகிறது. அனைத்தும் உன் வீட்டிலிருந்து அனைத்தையும் உனக்கானதாகவே செய்யப் போகிறேன். இத்தனை நாள் வேண்டி இன்னும் பலன் கிடைக்கவில்லையே தாயே என்று ஏக்கத்தோடு என் முகத்தை பார்த்து கொண்டு கேட்கிறாய். அன்பாகவும் கேட்கிறாய், அதிகாரமாகவும் கேட்கிறாய், கடிந்து கொண்டும் கேட்கிறாய், கோபத்தோடு எரித்து கொண்டும் கேட்கிறாய். ஆனாலும் என் பிள்ளையை நான் கோபிக்கவில்லை. ஏன்னா உன் நேரம் அப்படிப்பட்ட நேரமாக இருக்கிறது. உன் சூழல் உனக்கு தெரிகிறது, ஆனால் எனக்கு தெரியவில்லை என்று நினைக்கிறாய். நான் தான் நடப்பது எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் நடக்கும் என்று சொல்வதை நீ காதில் வாங்குவதே இல்லை. உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டதால் ஓடோடி வந்துவிட்டேன். உன் வீட்டிற்கருகிலேயே, உன் வீட்டிற்குள்ளேயே அமர்ந்து விட்டேன் தங்கமே. இனி பார், உன் வேலைகளை கவனமாக நீ செய்து கொண்டே வா. அதன் பலன்களை தந்து கொண்டே இருப்பேன். இனி உன் கண்ணீர் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறையப் போகுது. உன்னுடைய ஏமாற்றம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறையப் போகுது. அதிசயம் நடக்கும் போகும் பார். ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பாய். என் தாய் இருக்கிறாள், என் தாய் இருக்கிறாள் என்று கூறுவாய் அல்ல, உரத்த குரலில் கூறுவாய். எல்லோர் காதிலும் விழும்படி கூறுவாய். ஏன் கத்துகிறாய் என்று கூட கேட்பார்கள். நீ அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டாய். உனக்கு அற்புதம் நிகழ்ந்ததும் மெய் சிலிர்த்து அதிசயத்தில் ஆனந்தத்தில் மகிழ்வில் கத்துவாய் தங்கமே. அது மற்றவர்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்று தேவையில்லை. உனக்கு பிடிக்கும், பிடித்ததை செய். உன் தாய் இருக்கிறாள் என்று நம்பினால் போதும். நீ எந்த செய்தி உன் காதுக்குள் வந்து சேராதோ என்று காத்திருந்தாயோ அந்த செய்தியெல்லாம் இனி வரப்போகிறது.
நல்ல செய்தியோடு தான் உன்னை இன்று சந்திக்க வந்துள்ளேன். போராட்டம் போராட்டம் என போராட்டத்திலேயே வாழ்க்கை முடிந்து விடுமா என்று பதை பதைத்து கொண்டிருந்தாய். ஆனால் நான் அதை கவனிக்காமல் இல்லை தங்கமே. நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன்னுடைய வேலைகளை மட்டும் செய்து கொண்டே வா. நிச்சயமாக உனக்கான வெற்றி, உனக்கான திருப்பம் உன்னை தேடி வரும். உன் சோதனையை ஒருபோதும் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கு இந்த வாராகித்தாய் விடவே மாட்டேன். நிம்மதியை இழந்து விடக்கூடாது. எப்போது சோதனை சோதனை என்று நீ இப்போதிருக்கும் நிம்மதியை இழந்து விடாதே. ஏன்னா நிம்மதி எத்தனையோ மாதங்களுக்கு பிறகு உன்னுள் வந்து அமர்ந்துள்ளது. நான் வந்துவிட்டால் அந்த இடத்தில் நிம்மதி இருக்கும். செல்வமே, இந்த வாராகி தாயின் நாமத்தை சொன்னாலே எல்லா சக்தியும் உனக்கு கிடைத்துவிடும். சுத்தமான மனசோடு சொல்கிறாய் தானே. உன்னுடைய மந்திரங்கள் சுத்தமாக இருக்குதுன்னு தெரிந்தால் நிச்சயமாக அதற்குரிய வாய்ப்புகள் அனைத்தும் உனக்கு தருவேன். உன்னுடைய எண்ணம்தான் சுத்தமாக இருக்கணும் தங்கமே. அந்த கரை உன்னட்டப்படக்கூடாது, அதில் கரையே இருக்கக்கூடாது. உன்னட்ட எண்ணங்கள் அந்த ஆண்டவன் அந்த வாராகித்தாய் தெரிஞ்சுக்கிட்டாலே உனக்கு ஆசைகள் நிறைய நிறைய கிடைச்சிரும். செல்வமே, என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே தானே இருக்கிறாய். கவலைப்படாதே, அதுவே நல்வழிப்படுத்திவிடும். காலம் வரும்போது அதுவே தன்னால் நல்லபடியாக நடக்கும். என்னை மட்டும் நம்பு, நிச்சயமாக உனக்கானதை நான் தருவேன். தக்க நேரம் வந்துவிட்டதால் தான் உன் வீட்டில் அமர்ந்து கொண்டேன். வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. இந்த நாள் இனிய நாளாக தொடரட்டும் என் பிள்ளைக்கு. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.